வணக்கம். holland tamilan வலையொலி இலங்கை செய்திகள். வாசிப்பவர் பத்மராஜினி விஜயகாந்தன். முதலில் இன்றைய பிரதான செய்திகள். இலங்கையின் டொலர் கையிருப்பில் அதிகரிப்பு, மத்திய வங்கி அறிவிப்பு. கடற்தொழிலாளர்களுக்கு எரிபொருள் மானியம், அனுரவிற்கு நன்றி தெரிவித்த முன்னாள் அமைச்சர். ஐக்கிய மக்கள் சக்தியில் அதிரடி மாற்றங்களை செய்த சஜித். ரணில் அரசின் அனுமதிக்கு இடைக்கால தடை. புதிய ஜனாதிபதி அனுரகுமார கிடைத்தமை இறைவனின் செயல், வடக்கு ஆளுநர் புகழாரம். மின்சார கட்டண குறைப்பு தொடர்பில் அறிவிப்பு. இனி விரிவான செய்திகளை பார்ப்போம். இலங்கையின் உத்தியோகபூர்வ டொலர் கையிருப்பு குறித்து இலங்கை மத்திய வங்கி அறிவித்தல் ஒன்றை விடுத்துள்ளது. அதன்படி 2024ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாத இறுதியில் நாட்டில் உத்தியோகபூர்வ கையிருப்பு சொத்துக்களின் அளவு 6 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் என அறிவித்துள்ளது. மேலும் சீன மக்கள் வங்கியின் அந்நிய செலாவணி வசதியின் வருமானமும் இதில் அடங்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மொத்த உத்தியோகபூர்வ கையிருப்பை அதிகரிப்பதற்காக இலங்கை மத்திய வங்கி நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதாவது 2024ஆம் ஆண்டு இதுவரை உள்நாட்டு சந்தையில் இருந்து கணிசமான அளவு அந்நிய செலாவணியை கொள்வனவு செய்வதற்கு தீர்மானிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கடற்தொழில் அமைச்சராக செயல்பட்ட போது தன்னால் முன்மொழியப்பட்டு அமைச்சரவையில் அனுமதிக்கப்பட்ட திட்டத்தினை தொடர்ந்தும் நடைமுறைப்படுத்துவதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அனுமதி அளித்துள்ளமைக்கு முன்னாள் கடற்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா ஜனாதிபதிக்கு தன்னுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துள்ளார். கடல் தொழிலாளர்களினால் பயன்படுத்தப்படுகின்ற எரிபொருளுக்கு லீட்டர் ஒன்றிற்கு தலா 25 ரூபாய் மானியம் வழங்குவதற்கான டக்ளஸ் தேவானந்தாவின் யோசனைக்கு கடந்த அமைச்சரவை அனுமதி வழங்கியிருந்த போதும் தேர்தல் சட்ட ஏற்பாடுகளுக்கு அமைய குறித்த தீர்மானம் இடைநிறுத்தப்பட்டிருந்த நிலையில் அதனை தொடர்ந்தும் நடைமுறைப்படுத்த ஜனாதிபதி தீர்மானித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பெரும்போகத்தில் விவசாயிகளுக்கு உரமானியத்தை ஹெக்டேருக்கு 15,000 ரூபாவிலிருந்து 25,000 ரூபாய் வரை அதிகரிக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க திரைசேரிக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். குறித்த சலுகையானது அக்டோபர் 1ஆம் திகதி முதல் நடைமுறைக்கு வரவுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் இதுவரை ஹெக்டேருக்கு வழங்கப்பட்ட 15,000 ரூபாய் உரமானியம் 25,000 ரூபாவாக அதிகரிக்கப்படவுள்ளது.
2024ஆம் ஆண்டுக்கான ஐக்கிய மக்கள் சக்தியின் தவிசாளராக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் இம்தியாஸ் பாக்கீர் மாக்கர் நியமிக்கப்பட்டுள்ளார். கட்சியின் தலைவர் சஜித் பிரேமதாச நேற்று குறித்த நியமனத்தை வழங்கி வைத்தார். அறிக்கை ஒன்றை வெளியிட்டு ஐக்கிய மக்கள் சக்தி இதனை தெரிவித்துள்ளது. அதே நேரம் ஐக்கிய மக்கள் சக்தியின் கம்பஹா மாவட்ட தலைவர் பதவிக்கு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷன ராஜகருணா நியமிக்கப்பட்டுள்ளார். மேலும் ஐக்கிய மக்கள் கூட்டணியின் பொதுச் செயலாளராக கேகாலை மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கஃபீர் ஹாசிமும் நியமிக்கப்பட்டுள்ளார். இரண்டு நிறுவனங்களிடம் இருந்து 7,50,000 புதிய கடவுச்சீட்டுகளை கொள்வனவு செய்வதற்கு அனுமதி வழங்கும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் அரசாங்கத்தின் அமைச்சரவை தீர்மானத்திற்கு மேன்முறையீட்டு நீதிமன்றம் இடைக்கால தடையை பிறப்பித்துள்ளது. அதன்படி 5 மில்லியன் கடவுச்சீட்டுகளை வழங்குவதற்காக இரண்டு நிறுவனங்களிடம் இருந்து 7,50,000 புதிய கடவுச்சீட்டுகளை கொள்வனவு செய்வதற்கு அனுமதி வழங்கும் முன்னைய அரசாங்கத்தின் அமைச்சரவை தீர்மானத்திற்கே நீதிமன்றம் இடைக்கால தடை உத்தரவை பிறப்பித்துள்ளது. அமைச்சரவையின் தீர்மானம் கேள்விப்பத்திர நடைமுறையை மீறிய செயற்பாடு ஊழல் என எபிக்லங்கா நிறுவனமும் அதன் நிறைவேற்று தலைவரும் தாக்கல் செய்த மனுவை ஆராய்ந்த மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதி இடைக்கால தடை உத்தரவை பிறப்பித்துள்ளார். வடமாகாண ஆளுநராக நாகலிங்கம் வேதநாயகன் ஜனாதிபதி அனுரவினால் நியமிக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் ஊழலற்ற மக்கள் சேவையை முன்னெடுப்பதற்கு புதிய ஜனாதிபதி அனுரகுமார கிடைத்தமை இறைவனின் செயல் என வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாண ஆளுநராக நேற்றைய தினம் தமது கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்ட நாகலிங்கம் வேதநாயகன் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே இவ்வாறு தெரிவித்தார். இதன்போது அவர் மேலும் கூறுகையில், தற்போது கிடைத்துள்ள ஜனாதிபதியால் நாம் எவருக்கும் பயப்படாது மக்களுக்கான சேவைகளை முன்னெடுத்துச் செல்ல முடியும். இவர் ஜனாதிபதியாக வந்ததால் மாத்திரமே நான் இந்த பதவியை பெற்றுக்கொள்கிறேன் எனவும் அவர் தெரிவித்தார். அத்துடன் வேறொருவர் எனக்கு பதவியை தந்திருந்தாலும் நான் இதனை ஏற்றுக்கொண்டிருக்கவும் மாட்டேன் எனவும் வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் அவர்கள் குறிப்பிட்டார். புதிய ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க பொறுப்பேற்ற நிலையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவால் நியமிக்கப்பட்ட வடமாகாண ஆளுநர் PSM Charles தனது பதவியை ராஜினாமா செய்தார். நாட்டில் மின்சார கட்டண குறைப்பு தொடர்பில் பகுப்பாய்வு ஆரம்பிக்கப்படவுள்ளதாக இலங்கை மின்சார சபையின் தலைவர் திலக் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார். பகுப்பாய்வு அறிக்கை பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிக்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். அத்தோடு பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவின் பதவிக்காலம் நிறைவடைந்துள்ளதாகவும் புதிய நாடாளுமன்ற கூட்டத்தின் பின்னர் புதிய உறுப்பினர்கள் நியமிக்கப்படுவார்கள் எனவும் திலக் சியம்பலாபிட்டிய தெரிவித்தார். மேலும் மக்களுக்கு அதிகபட்ச நிவாரணம் கிடைக்கும் வகையில் மின்சார கட்டணத்தை குறைக்க வேண்டும் என்பதே புதிய அரசாங்கத்தின் எதிர்பார்ப்பு என இலங்கை மின்சார சபையின் தலைவர் குறிப்பிட்டுள்ளார்.
இத்துடன் இன்றைய holland tamilan வலையொலியின் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம holland tamilan வலையொலிய லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
பாய்.
பாய்.